இனிய நாமத்தில் அன்பான நல் வாழ்த்துக்கள் அன்பான தேவையுடைய பிள்ளைகளே இந்த கால விடல வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து சொல்லுகின்றேன் ஆதி இருபத்தி நாலாம் அதிகாரம் வசனம் சகல காரியத்திலும் ஆசீர்வித்து வந்தார் உலகத்தில் இன்னைக்கு பயங்கரமான வறுமைகள் கஷ்டங்கள் வேலையில்லா திட்டாற்றங்கள் முழு நெருக்கத்தில் மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஆசீர்வாதம் ஒரு மனிதனுக்கு தேவை ஒரு குடும்பத்துக்கு தேவை அவரகாமை ஆசிர்வித்தார் ஆமரகாமி ஆண்டோர் ஆசீர்வதிப்பதற்கு ஆபரகாம் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்புடிகா ஆதி அவன் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை படிக்கும் பொழுது ஆண்டோர் சொன்னார் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தலப்பன் வீட்டை விட்டுவிட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ நான் உன்னை பெரிய ஆசைவித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் நீ அது யாவும் பனிரெண்டாம் அதிகாரம் நாலாம் அவசனத்தில் கட்டர் ஆபரகாமுக்கு சொன்னபடியே புறப்பட்டு போனான் அனுப்பிய வார்த்தை அப்படியே கீழ்ப்படுத்தார் எவரே பதினொன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம் ஆபரகாம் தேவன் அழைத்த பொழுது போகரிடம் இல்லதென்று என்று தெரியாமல் புறப்பட்டு போனார் எங்க போறேன்னு தெரியாமல் போனார் அவ்வளவு ஆண்டனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனார் கத்தருடைய சகல காரியத்திலும் ஆசீர்வித்தான் காலையில அம்மா நான் சகோதரனை சகோதரியை தப்பி தங்கிச்சு ஆசீர்வதிப்பாரம்பான் உன் கண்ணீரை துடைப்பாள் ஒன்றே ஒன்று ஆண்டருடைய வார்த்தைக்கு நீ முக்கியமாய் கீழ்படியும் பொழுது ஆசீர்வதிக்காமல் விட மாட்டான் நீ ஆசிர்வதிக்க முடியும் உனக்கு அவர் சிறிது ஜபப் செய்ய ஆண்டு இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசிர்வதிக்கும் அவர்காமி சகல காரியத்திலும் ஆசிர்வத்தில் இந்த வார்த்தைக்கு அப்படியே கேள்விதான் அப்படியே கீழ்படிய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள மனம் இறங்கி உதவி இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் வருவோம் நல்ல பிதா ஆமென்